உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க எவ்வளவோ தட்டி ஆயிடுச்சுங்க, தட்டு தட்டுன்னு தட்டி ஆயிடுச்சு, தேவன் திறக்கவே இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? எப்படி எப்படியோ கேட்டாச்சு, தேவன் பதில் கொடுக்கல. எப்படி எப்படியோ நான் தேவனை தேடி பார்த்துட்டேன், ஆனா நான் பார்க்க முடியல இயேசுவை, எந்த ஆசீர்வாதங்களையும் பார்க்க முடியலன்னு கவலைப்படுறீங்களா? இன்னைக்கு உங்க கதவுகள் திறக்கப்படுது. நீங்க தட்டுறீங்க, தேவன் கதவை திறக்கிறாரு. கதவுகள் திறக்கப்பட்டு அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதனால தட்டுங்கள், இன்னைக்கு திறக்கப்படும். ஓகேங்களா? இயேசு அப்படிதான் சொல்லி வச்சிருக்காரு. எத்தனையோ வல்லமை நிறைந்த ஊழியக்காரங்க கிட்டலாம் நான் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஓடி ஓடி தேடி தேடி எத்தனையோ பேர்கிட்ட நான் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன், எந்த மாற்றமும் இல்லை. எத்தனையோ தீர்க்கதரிசிகள் கிட்ட நான் போயிட்டேன், எந்த வித மாற்றமும் இல்லை. அவங்க கிட்டலாம் ஜெபம் பண்ணிட்டேன், எதுவுமே இல்லை. எங்க வீட்டு ஆசீர்வாத கதவுகள் இழுத்து பூட்டி வச்சிருக்காங்க, அது தர்க்கம் இல்லை. என்னுடைய நிம்மதியின் கதவு இழுத்து பூட்டப்பட்டிருக்குது, என்னுடைய ஆரோக்கியத்தின் கதவு இழுத்து பூட்டப்பட்டிருக்குது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இன்றைக்கு தட்டுங்க, விடாமல் தட்டுங்க. உங்க நிம்மதியின் கதவு திறக்கும், உங்கள் ஆசீர்வாதத்தின் கதவு திறக்கும். ஓகேங்களாங்க? உங்க ஆரோக்கியத்தின் கதவு திறக்கும். தேவன் திறப்பாருங்க. நீங்க தட்டுங்க, அவர் திறப்பார். ஓகேங்களா? திறக்கலனா கவலைப்படாதீங்க, தேவன் வருவாரு, வெண்கல கதவுகளை உடைப்பாரு. ஓகேங்களா? வெண்கல கதவுகள் உடைக்கப்படும், இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும். அதனால கவலைப்படாதீங்க, எப்படியோ உங்க கதவுகள் திறக்கப்படும். எங்கேயோ ஒளிந்திருக்கிற உங்க ஆரோக்கியம் இன்னைக்கு வந்துடும். எங்கேயோ ஒளிந்திருக்கிற உங்க ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்துடும். எங்கேயோ ஒளிந்திருக்கிற ஆரோக்கியம் வந்துடும். கவலைப்படாதீங்க. இருட்டுக்குள் இருக்கும் உங்க நிம்மதி வெளியில வந்துடும். இருட்டுக்குள் இருக்கும் உங்கள் ஆரோக்கியம் வெளியில வந்துடும். இருட்டுக்குள் இருக்கும் உங்கள் நிம்மதி எல்லாமே வெளியில வந்துடும். அதனால கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஒளிப்பிடத்தில் இருக்கும் புதையல் வந்துடும். அந்தகாரத்தில் இருக்கும் உங்க பொக்கிஷங்கள் உங்க வீட்டுக்கு வந்துடும். தட்டுங்க, கண்டிப்பா திறக்கப்படும். இயேசு தட்டுறவங்களுக்கெல்லாம் தேவன் இன்னைக்கு திறந்து உங்களுக்கு பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுப்பார். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க அப்பா.
உங்க பிள்ளைங்க கதவை தட்டுறாங்க. தட்டுற பிள்ளைங்களுக்கு நீங்க கதவை திறக்கிறீங்க. ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுது. உங்க பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தின் கதவுகள், நிம்மதியின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படுது. பா, ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள், பொக்கிஷங்கள் எல்லாம் நீங்க கொடுக்குறீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும் பா, மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. அப்பா, நாங்க உங்களை இயேசுவை நாங்க வணங்குறதுக்கு காரணமே எங்களுக்கு பரலோகம் கொடுப்பீங்கன்னு தான். பா, ப்ளீஸ்ப்பா, எங்களை நல்லா பாவம் இல்லாமல் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. நன்றி ராஜா. பா, ரெண்டாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்க வரப்போறீங்க. அந்த ஒரு நொடி பா, ஒரு புதிய உடம்பை நீங்க கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி உங்களை பார்க்க மதியவானத்துக்கு வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூணாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக வருவீங்கப்பா. இந்த பூமி உங்க பூமி. 1000 வருடம் இங்க தங்கி மனிதர்களை ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.